நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன்.
அப்போ என்னை வீட்டுக்கு கூட்டு போக மாட்டியா?
ஏ, நீங்களா போங்க, உங்க எலும்புதான் இரும்பு மாதிரி இருக்கே.
ம், அப்ப எலும்பு முறிஞ்சாதான் நீ உதவி செய்வ இல்ல?
ஆமா.
இரு இரு, அந்த மரத்து மேல இருந்து கீழே விழுந்து
ஐயோ வேணாம் வேணாம்.
இந்த பாரு, உன் பேரை சொல்லிக்கிட்டு உச்சி மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் ஒண்ணு ஆகாது, பயப்படாத.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு யார் கத்து கொடுத்தது?
சேலுக்கும் வேலுக்கும் சவால் விடுற உன் அழகான கண்ணை கேளு, அது சொல்லும்.
போதும் போதும், நம்ம ரெண்டு பேரையும் வேற எந்த கண்ணாவது கவனிச்சிட போறது. நான் போயிட்டு வரேன்.
மரகதம் மரகதம், நான் வீடு வரையும் கொண்டு விட்டு வரேனே.
வேண்டாம் வேண்டாம், அண்ணனுக்கு தெரிஞ்ச ஆபத்து. நான் போயிட்டு வரேன்.
ம்,
ஆ, மறந்துட்டேன்.
என்ன?
நாளைக்கு எங்க ஊர்ல திருவிழா, நீங்க கண்டிப்பா வரணும்.
நிச்சயமா வரேன்.
வரேன். வேண்டாம் வேண்டாம்.
அடிச்சிட்டில்ல, இரு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
மரகதம், இனிமே அவன் உனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டான்.
தம்பி, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் செய்தணும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா? கல்யாணமா? அதுக்கு இப்ப என்னம்மா அவசரம்?
வேற எப்போ நான் உயிரோடு இருக்கும் போதே உனக்கு ஒரு கல்யாணம் செய்து அதை என் கண்ணால பார்க்க வேண்டாமா? எனக்கு ஒரு மருமக வந்துட்டா குடும்ப பொறுப்பை எல்லாம் அவகிட்ட ஒப்படைச்சிட்டு நான் நிம்மதியா ஓய்வு எடுத்துக்கலாம் இல்ல?
அதுக்கேத்த பொண்ணு கிடைக்க வேண்டாம்.
கிடைச்சதால் தானே அந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படிப்பட்ட பொண்ணு யாருமா?
உனக்கு தெரியாதா என்ன தம்பி? அந்த மரகதத்தை என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளையே என் மருமகள் ஆக்கிக்கிறதுன்னு முருகன் சந்நிதியில நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா அது? அந்த பொண்ணு எனக்கு பிடிக்க வேண்டாம்.
அட, எனக்கு பிடிச்சா உனக்கு பிடிக்க வேண்டியதானே? ஏன் அந்த அழகு உனக்கு போதாதா என்ன?
அம்மா, நான் அழகுக்காக சொல்லமா, ரொம்ப ஏழை.
இத பாரு தம்பி, நம்மளை போல வசதி உள்ளவங்க ஏழை குடும்பத்துலதான் பெண் எடுக்கணும். ஏன்னு கேளு, எப்பவும் ஏழைகளுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்கு வரப்போற பெண்ணு உனக்கு மட்டும் மனைவியா இருந்தா போதுமா? எனக்கு மருமகளாக இருக்கணும் இல்ல? அதனால தான் சொல்றேன். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேற ஒரு பொண்ணை பாக்குறேன்.
ஐயோ வேண்டாமா, நான் அந்த மரகத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மருமகளாவும் எனக்கு மனைவியா வர்றதுக்கு அவளை விட வேற தகுதியான வேற யாரும் இல்லம்மா.
பின்ன ஏன் முதல்ல இப்படி மறுத்து சொன்ன?
அம்மா, ஒருத்தருடைய விருப்பத்துக்கு தடை விதிக்கிறதான் உலகத்துல இதுவரையிலும் இருந்து வர வழக்கம். கல்யாண விஷயத்துல தங்களுடைய அபிப்பிராயத்தை பெரியவங்க கிட்ட சொல்லி வெற்றி அடைஞ்சவங்களை விட தோல்வி அடைஞ்சவங்க தான் நிறைய இருக்காங்க. நான் அந்த பொண்ணை விரும்புறது உங்களுக்கு தெரிஞ்சா எங்க தடை விதிப்பீங்களோன்னு சந்தேகப்பட்டு தான் நான் முதல்ல அப்படி பேசினேன்.
தம்பி, நீ அந்த மரகதத்தை விரும்புறதை மட்டும் வச்சு நான் இந்த கல்யாண முடிவுக்கு வரல. அந்த பெண்ணு ரொம்ப பொறுப்புள்ளவ, உனக்கு பொருத்தமானவங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டுதான் என் மனசுல இருந்த எண்ணத்தை வெளியிட்டேன்.
அம்மா, உலகத்தில் இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் உங்க மாதிரி இருந்துட்டா வாலிபர்கள் வாழ்க்கையிலே தோல்விங்கிற வார்த்தைக்கே இடமில்லாம போயிடும்.
அது இருக்கட்டும்பா, தனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறதாக அந்த பொண்ணு சொல்லிச்சுல, அதனால அவருடைய சம்மதத்தையும் நாம கேட்கணும் இல்ல?
அம்மா, அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு அவங்க ஊர்ல திருவிழா, நான் போறேன். அவங்க அண்ணனை பார்த்து கேட்டுறேன்.
ஆகட்டும்பா.
சண்டி குதிரை நொண்டி குதிரை, சண்டி குதிரை நொண்டி குதிரை, நல்ல சவ்வாரி குதிரை மூணு. மனுஷ சங்கதி எல்லாம் இங்கே இருக்கு, சரியாய் தெரிஞ்சிக்க வேணும் வேணும். சண்டி குதிரை நொண்டி குதிரை, நல்ல சவ்வாரி குதிரை மூணு. மனுஷ சங்கதி எல்லாம் இங்கே இருக்கு, சரியாய் தெரிஞ்சிக்க வேணும் வேணும். சண்டி குதிரை நொண்டி.
குதிரை. சம்சாரம் கட்டிக்கிட்டு ஜனத்தொகை ஏத்திக்கிட்டு சம்பாத்தியம் மறந்தவன் சண்டி சண்டி. சம்சாரம் கட்டிக்கிட்டு ஜனத்தொகை ஏத்திக்கிட்டு சம்பாத்தியம் மறந்தவன் சண்டி சண்டி. தினம் சம்பாத்தியம் செய்ய நல்ல சந்தர்ப்பம் காத்திருந்தும் சந்நியாசியானவன் நொண்டி நொண்டி நொண்டி. சண்டி குதிரை நொண்டி குதிரை. பள்ள பள்ள வென்றிருக்கும் பாதையிலே போனாலும் மெல்ல மெல்ல போவது சண்டி குதிரை. பள்ள பள்ள வென்றிருக்கும் பாதையிலே போனாலும் மெல்ல மெல்ல போவது சண்டி குதிரை. பெரும் பள்ளம் மேடான ஒரு பாதையிலே சென்றாலும் துள்ளி துள்ளி ஓடுவது நல்ல குதிரை. சண்டி குதிரை நொண்டி குதிரை. போனதெல்லாம் போகட்டும் ஆனபடி ஆகட்டும் நடடா ராஜா பாதையிலே. போனதெல்லாம் போகட்டும் ஆனபடி ஆகட்டும் நடடா ராஜா பாதையிலே. பிறர் ஏழை என்று சொன்னாலும் மான மரியாதையுடன் வாழ்ந்திட வேணும் பூமியிலே. சண்டி குதிரை நொண்டி குதிரை நல்ல சம்பாதி குதிரை மூணு மனுஷ சங்கதி எல்லாம் இங்கே இருக்கு, சரியாய் தெரிஞ்சிக்க வேணும் வேணும். சண்டி குதிரை நொண்டி குதிரை.
என்னடா கம்பு விளையாட்டு விளையாடுற? இல்ல எங்களுக்கெல்லாம் ஆட தெரியாதுன்னு நினைச்சியா? அவன் என்னைக்கு சாவானோ நாளைக்கு சாவானோன்னு இருக்கா. சின்ன பையன் கப்பி ரோலர் மாதிரி இருக்கு, அவனை அடிச்சுட்டியா? அதுக்கு போய் கை தட்டா அறிவு கட்ட பசங்க. அட எதுக்கும் தட்டுவானுங்க போல இருக்குடா இங்க. ஏண்டா நிறுத்து. அவன் என்ன இந்த கூட்டத்துல வேற எவனா இருந்தாலும் வரலாம்.
எவன்
ஆ.
ஓட்டுறா ஓட்டுறா.
இருங்க இருங்க, அவரை நான் பாத்துக்கிறேன்.
அயோக்கியனை எவனாவது அடிக்கணும். அடி தம்பி, அடி. துப்பாக்கி கட்டு, வெடி கட்டு சொல்றேன். வெடி கட்டு, கட்டு வெடிய. இருடா டேய், பாடி வச்சு காமிக்கிறேன். அடிச்சு காமிக்க சொல்றேன்டா, அடிச்சு காமிக்க சொல்றேன் பாருடா.
மாயாண்டி, கந்தன் துள்றான். இது நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சந்தர்ப்பம். சேகர் இனிமே உயிரோட இருக்கவே கூடாது.
இப்படி கட்டு, அப்படி ஆ அப்படி கட்டு ராஜா, அப்படி கட்டு. புரியுதா? புரியுது. விடாதே. அப்படி அப்படி கட்டு. போடு, அப்படி போடு. போடு, வராங்க பார். பின்னால ஜெக வாங்க, வாங்க ஜெக வாங்க.
வீராதி வீரர் சூராதி சூரர். உன் பேர் என்ன தம்பி?
சேகர்.
சேகருக்கு மாலை. இவரை பத்தி ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. இந்த மாதிரி தப்பாட்டம் விளையாடுறவன நான் பார்த்ததே இல்லை. தம்பி யாரா கணிக்கிறவன்? நானும் கம்பளி தெரிஞ்சவன் தான் தம்பி.
அப்படியா?
அதனாலதான் உன் ஆட்டத்தை பார்த்து ஒரு சந்தோஷம் சும்மா வீச்சு வீச்சுட்டு வீச்சுட்டேன். எந்த ஊரு?
செல்வபுரம்.
ஓஹோ தம்பி, உன்னை பார்த்த உடனே உன் மேல எனக்கு ஒரு அன்பு உண்டாகுது.
எனக்கும் அப்படித்தாங்க.
அப்படியா?
சரி, நான் வரேங்க.
இருக்கு தம்பி, நீ நம்ம கடையை பார்த்தது இல்லையே?
எந்த கடைங்க?
ஒரிஜினல் கந்தவிலாஸ்னு டீ கடை வச்சிருக்கேன்.
ஓஹோ,
மத்த டீ கடை மாதிரி இல்லை தம்பி. ஒரு அரை கிளாஸ் சாப்பிட்டா சோதம் சும்மா ஜாம் ஜாம்னு இருக்கா. அரையா ஒரு நாளைக்கு கண்டிப்பா வரணும் தம்பி.
கண்டிப்பா வரேன்.
போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா.
வரட்டுமா?
பெரிய அவமானமா போச்சு அவ்வளவு பெரிய கூட்டத்துல.
மாயாண்டி, கவலைப்படாத. கந்தா இந்த பக்கம் தான் வருவான், கேட்கறான்.
இந்த மாதிரி கந்த வர்றான்.
கந்தா, உள்ளூர்காரனை விட்டுட்டு வெளியூர்காரனுக்கு மாலையை போட்டு வீரன்னு புகழ்றியே, வெக்கமா இல்ல?
என்னடா ரொம்ப வெக்கமா இருக்குடா. தெருவுல போற பொண்ணுங்களை பார்த்து பல்லிழுக்கிற பசங்க, தப்பாட்டம் ஆடுறவனை தட்டி கொடுக்கிற பசங்க, நல்லா ஆடுறவனை பார்த்து சைடு வாங்குற சோதா பசங்க இருக்கிற ஊரை என் சொந்த ஊருன்னு சொல்ல எனக்கு வெக்கமா இருக்குடா.
நெருப்பத்தான் புரிஞ்சுது. மச்சானா வரப்போறான்னு நினைச்சு அவன் கழுத்துல மாலை போட்டு பாராட்டிட்டு விட்டு கொடுக்காமையா பேசுற.
யாரா மச்சான் கதை அளக்குற?
கதை இல்ல, கண்ணால பார்த்ததான் சொல்றோம்.
ம்
அன்னைக்கு உன் தங்கச்சி ஒருத்தனை கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து விருந்து பிழைச்சான்னு சொன்ன பாரு, அவன் தான் சேகர்.
டேய், இதை யாராவது நம்புவாங்களாடா? ஏண்டா டேய், உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா ஊர்ல? யாரு எவனை பாக்குறா, இவன் அவனை பாக்குறா, அட பொம்பளை பொறுக்கி பசங்களா. டேய் வீட்டுல போய் பாப்பேன்.
கந்தா,
அது மட்டும் பொய்யா இருக்கட்டும், என் தங்கச்சியா விட்ட.
நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு.
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆஹா,
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும்.
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு.
இமைக்காம பாக்குறீங்களே, என் முகத்துல அப்படி என்ன இருக்கு?
வளைக்காத ரெண்டு வில்லு இருக்கு, தூண்டில் போட்டு பிடிக்காத ரெண்டு கெண்டை மீன் இருக்கு, பறிக்காத ரெண்டு ரோஜா இருக்கு, எடுக்காத ரெண்டு பவளம் இருக்கு, தொடுக்காத ரெண்டு முத்துச்சரம் இருக்கு.
அப்படியா? ம், இப்போதான் எனக்கு புரியுது. இதுக்காகத்தான் உங்க அம்மா கிட்ட என்னென்னமோ சொல்லி என்னை கல்யாணம் செய்துக்க அனுமதி வாங்கிட்டீங்களா?
நான் ஒண்ணும் வாங்கல, அவங்களா தான் பிரியப்பட்டு அனுமதி கொடுத்தாங்க. அடுத்தபடியா உங்க அண்ணன் தான் சம்மதிக்கணும்.
எங்க அண்ணா இருக்கட்டும், உங்க அம்மா எவ்வளவு சீக்கிரம் சம்மதிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நானும் நினைக்கல நீ இவ்வளவு பெரிய துரோகம் பண்ண வேண்டும்.
அண்ணா,
என்ன இவரா அண்ணன்?
ஏன் ஆச்சரியமா இருக்க இல்ல வெக்கமா இருக்கா? முத்தைய சொன்னது சரியா போச்சு. நீ இப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்தா உன் கழுத்துல மாலையை போட்டிருக்க மாட்டேன், அருவாளை தூக்கி போட்டிருப்பேன்.
அண்ணா,
இன்னொரு வாட்டி அண்ணன் என்ன கூப்பிடாது. தகப்பனுக்கு தகப்ப மாதிரி, தாய்க்கு தாய் மாதிரி வளர்த்த உன்னை என் கண்ணுல மிளகாத்தூளை தூவிட்டு யாரோ முன்பின் தெரியாத காலி பயலோட காதல் வார்த்தை பேசுறேன்.
அண்ணா, அவசரப்பட்டு அவரை யாரும் நினைச்சிடாது. அன்னைக்கு என் மானத்தை காப்பாத்தினாருன்னு சொன்னேனே, அவர்தான் இவர்.
மூடுவாய. ஏதோ நீ வெளியே போறது பச்சையில பறிக்க போறேன்னு நினைச்சேன், என் மானத்தை பறிக்க போறேன்னு நான் நினைக்கவே இல்லை.
தயவு செய்து உங்க தங்கையை பத்தி தவறான முடிவுக்கு வர வேண்டாம்.
நீ யார்? என் மச்சானா மாமனா? என் தங்கச்சியோட தனியா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் சந்தேகப்படாம இருக்கிறதுக்கு
ஆத்திரப்படாதீங்க. என்னால உங்க தங்கையோட வாழ்க்கையோ உங்க தங்கையால உங்களுடைய கௌரவம் ஒரு நாளும் பாதிக்கப்படாது.
கேரண்டி கொடுக்குறியா?
ஆமா, உங்க தங்கைய நான் கல்யாணம் செய்து கொள்றேன்னு உறுதி அளிக்கிறேன்.
ஆஹா, திருவிழாவுல பார்த்து உன் மேல ஏதோ நல்ல எண்ணம் எனக்கு வந்துச்சுன்னு சொன்ன ஒரு வார்த்தையை நம்பிக்கிட்டு என் மச்சான் ஆயிடலாம் பாக்குறியா? நீ பெரிய மனுஷன் விட்டு பிள்ளை தானே?
ஆமா, பத்து தலைமுறைக்கு தேவையான பணத்தை எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்காரு. அதனால உங்க தங்கச்சியின் வாழ்க்கையை பற்றி நீங்க கவலையே பட வேண்டாம்.
பத்து தலைமுறை பணக்காரனா? ஒரு தலைமுறையில பணக்காரனா இருந்தாவே எனக்கு பிடிக்காது. என் வாழ்க்கை இவ்வளவு கேவலமானதுக்கு காரணமே உன்ன மாதிரி பணக்காரன் தான். அதனால உனக்கு என் தங்கச்சியை கட்டி தர முடியாது.
அண்ணா, அப்படி சொல்லாதே. அவர் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்க. என் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க.
ஆஹா, அவங்க அம்மாவையும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உன்னை தயார் பண்ணி வச்சிருக்கிறேனா? எனக்கு கேவலத்தை உண்டாக்குறதுக்கு அவன் வீட்டுக்கு போனேன். ஏற ஏறு, உன்னை யாருக்கு கட்டி கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். நான் செய்ய வேண்டிய கடமைகள் அது ஒண்ணுதான் பாக்கியா இருக்கு, அதையும் செஞ்சிருக்கேன்.
அண்ணா, ஒரே நாள்ல உன்னுடைய கடமை முடிஞ்சிட போகுது. ஆனா என் வாழ்க்கையில சந்தோஷமோ இல்லை துக்கமோ நான் தானே அனுபவிக்க போறேன். அதனாலதான் சொல்றேன், உன்னுடைய கடமை என்னுடைய சந்தோஷத்துக்காக பயன்படுத்து.
கண்ணீரை விட்டு ஏமாத்த பாக்குறியா? நட.
அண்ணா, நான் சொல்றதை கேள்.
நீ சொல்றத நான் கேட்கணுமா? நான் சொல்றத நீ கேளு. நட நட நட.
அண்ணா.
என் குடும்பத்துல தலையிடறதுக்கு நீ யார்? அவளை
துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் போடுவனே தவிர உனக்கு கட்டி கொடுப்பேன்னு நினைக்காத. ஒழுங்கா போயிடு, இல்ல ஊர் ஜனங்களை கூட்டி அந்த கட்டி வச்சு மரியாதை கட்டுருவேன். போன போனோம் போன.